Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல முட்டை கிரேவி எப்படி செய்யறதுதான் பார்க்க போறோம். இந்த கிரேவியை வந்து ஒயிட் ரைஸ் கூடவும் இட்லி, தோசை, சப்பாத்தி அப்புறம் வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒன்றா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை கூட சேர்த்துக்கலாம். கேரட், முட்டைகோஸ் அந்த மாதிரி. ஆனால் நான் இன்னைக்கு எதுவுமே சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பாதி அளவு வதங்கினதும் இப்போ இதில் சேர்க்கறதுக்காக உருளைக்கிழங்கோட தோலை நீக்கிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் உப்பும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்து கலந்துக்கோங்க. நான் வந்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை எடுத்திருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு 2-3 நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பூண்டு பற்கள், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு பாதி அளவு வெந்திருக்கும்.
இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மசாலா அரைக்கிறப்ப பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அப்புறம் கிரேவியில் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் காரம் பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மூடி வச்சு கொதிக்க வைங்க. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்து சின்ன சின்னதாக பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெயில் திருப்பி போடுறப்ப நல்லா போண்டா மாதிரி உப்பி வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா வெந்து வந்ததும் எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக செந்நிறமாக வந்ததும் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்ச முட்டையை சேர்த்துக்கணும். நம்ம பொரிச்ச முட்டை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ முட்டை சேர்க்குறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு அதிகமாக கலந்து விடாமல் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கணும். முட்டையில் அந்த கிரேவி நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த கிரேவியை சர்வ் பண்ணலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், முட்டை கிரேவி ரொம்ப சூப்பராக செஞ்சிட்டோம். இந்த முட்டையில் கடலை மாவை அதிகமாக சேர்க்க வேணாம். அதிகமாக சேர்த்துட்டா டேஸ்ட் கம்ப்ளீட்டாக மாறிடும், முட்டை டேஸ்ட் வராது. இந்த கிரேவியில் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுருக்கேன். வேணாம்னா முட்டையை மட்டும் வச்சும் செய்யலாம். முட்டையும் கிரேவியில் ஊறி நல்லா ஸ்பாஞ்சியாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், நான்வெஜ் மாதிரியே. கண்டிப்பாக நீங்களும் இந்த முட்டை கிரேவி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த முட்டை கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Priyanka Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.